நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற போர்வையில் மிக மலிவாக கீழ்த்தரமான ஆபாசமான பாஜகவின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதமர் பதவிக்கும் உள்துறை அமைச்சர் பதவிக்கும் கொஞ்சம் கூட கண்ணியமும் மாண்பும் இல்லாமல் அவர்களை எழுப்பிவிட்டு தியாக உருவமாக தியாக தீயாக எழுப்பி இங்கே இந்திய மக்களால் எதிர்க்கட்சியினரால் கூட மரியாதையுடன் நடத்தப்படுகிற கண்ணியமிக்க அன்னை சோனியா காந்தி அவர்களை அவர்கள் தரைக்குறைவாக நடத்தும் போதுதான் எங்களுக்கு ரத்தம் கொதிக்கும்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பாரதிய ஜனதா கட்சி ஆபாசமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை உயர்ந்த பொறுப்பில் வைத்துள்ளனர். karur நாடாளுமன்ற உறுப்பினர் jothimani பேச்சு. தலைவர் ராகுல்காந்தியின் பத்தாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றிதான் இது. இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு நமக்கு முழு தகுதியும் உரிமையும் இருக்கிறது. ஆட்சி அமைக்காவிட்டாலும் ஒரு பெரும் மகிழ்ச்சி இந்திய கூட்டணி இருக்கிறது என்பது என்று அவர் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி வலுவாக இருந்திருந்தால் இந்த தேர்தலில் இருநூற்றி ஐம்பது இடங்களை பெற்றிருக்கும் என்றும் அவர் கூறினார். கட்சியில் பெண்களுக்கு பொறுப்புகளும் முக்கியத்துவமும் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இங்கே எல்லாருமே தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பற்றி பேசினோம். இன்று நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நூத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் சமரசமற்ற பத்தாண்டு கால போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு வெற்றி என்பது ஒரு கட்சிக்கு, அதுவும் காங்கிரஸ் கட்சி போல நூற்றாண்டு கால பாரம்பரியமிக்க ஒரு கட்சிக்கு அவ்வளவு எளிதாக வந்துவிடாது என்பதை நாங்கள் நாடாளுமன்றத்தில் பார்த்திருக்கிறோம். ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறோம் என்பதற்காக பல முறை நாங்கள் கடுமையாக கேலிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். அரசியல் அதெல்லாம் நாங்கள் சகஜம்னு எடுத்துக்குவோம். ஆனாலும் கடுமையாக போய் வெளில நின்று போராடுவோம், சஸ்பெண்ட் ஆவோம், திருப்பியும் போய் போராடுவோம். அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற போர்வையில் மிக மலிவாக கீழ்த்தரமான ஆபாசமான பாஜகவின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதமர் பதவிக்கும் உள்துறை அமைச்சர் பதவிக்கும் கொஞ்சம் கூட கண்ணியமும் மாண்பும் இல்லாமல் அவர்களை எழுப்பிவிட்டு தியாக உருவமாக தியாக தீயாக எழுப்பி இங்கே இந்திய மக்களால் எதிர்க்கட்சியினரால் கூட மரியாதையுடன் நடத்தப்படுகிற கண்ணியமிக்க அன்னை சோனியா காந்தி அவர்களை அவர்கள் தரைக்குறைவாக நடத்தும் போதுதான் எங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். அப்பொழுதுதான் நாடாளுமன்றத்தில் மிக மோசமான மிக தீவிரமான நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டியிருந்தது. அப்பொழுது நாங்கள் எடுத்தோம். ஏனென்றால் அது அன்னை சோனியா காந்தி அவர்கள் மட்டுமல்ல, நீண்ட காலம் அவர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர், இந்திரா காந்தியின் மருமகள், ராஜீவ் காந்தியின் அன்பு மனைவி, நமது அனைவருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஒரு தியாகத்தாய். அவருக்கு நடந்த அவமானங்களை எல்லாம் இன்று அமேதியும் ரைபரேலியும் இந்தியாவும் துடைத்து எறிந்திருக்கிறது என்பதில் ஒரு ஒரு காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு நிமிர்ந்த தலையோடு இந்த முறை நான் அந்த நாடாளுமன்றத்தில் கால் பதிப்போம் நாங்கள் என்று நினைக்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இழந்த கண்ணியத்தையும் இழந்த பெருமையையும் மீட்டு தந்தவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ஆகவே இந்த வெற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைத்த வெற்றி இந்தியா முழுவதும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் நாம் அந்த நான் சொன்னேன், நாம் எவ்வளவு அவமானங்களை சந்தித்தோம் என்று. இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு நமக்கு முழு தகுதி இருக்கிறது, முழு உரிமை இருக்கிறது. ஆனால் இதையே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இந்தியா கூட்டணி அரசாங்கம் அங்கே அமைந்திருந்து நாம் கொண்டாடி இருந்தால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நாம் ஆட்சி அமைக்கவில்லை, ஆனால் இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி நிலவரத்தை நம்ம பார்க்க முடியுது. அவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்க, மூணாவது முறை அவர் பிரதமராகிறார். ஏன்டா இந்த ஆள் பிரதமராகிறாரு, எதுக்குடா இந்த ஆட்சி அமையுதுன்னு இந்தியா ஃபுல்லா இருக்கிற மக்கள் நினைக்கிறார்கள். அப்படி ஒரு அவமானகரமான பிரதமர் பதவியை ஒட்டி கொண்டிருந்த ஒரே பிரதமர் என்ற பெருமையை நரேந்திர மோடி அவர்களே பெறுகிறார். அதனாலதான் நீங்க பார்த்தீங்க, டீ பார்ட்டி ஒன்று கொடுத்தாரு, ஹை டீ. எல்லாரும் ஏதோ துயர வீட்டில் அமர்ந்திருக்கிறது போல அமர்ந்திருக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கு இருக்கிற ஆட்சியின் நிலைமை. ஆனால் அந்த ஆட்சியை நம்மளால் அகற்றி இருக்க முடியும். அந்த ஆட்சிக்கு எதிராகத்தான் இந்திய மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கடுமையாக உழைப்பதில் மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சியின் கொள்கையில் எந்த விதமான சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். ஒடுக்கப்படுகிற சிறுபான்மையினர்களுக்காகட்டும், தலித்துகளுக்காகட்டும், பெண்களுக்காகட்டும், சமூக நீதிக்காகட்டும் அவரது குரல் உயர்ந்திருந்தது. அதனாலதான் நம்ம இன்னைக்கு இந்த வெற்றியை பெற்றோம். துரதிருஷ்டவசமாக பல நேரங்களில் நம்ம பார்க்கிறோம், காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகளும் ராகுல் காந்தி அவர்களின் கொள்கைகளும் சில நேரங்களில் நேர் எதிராக இருக்கிறத பார்க்கிறோம். அந்த நிலைமை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கக்கூடாது. அதே போல இன்னைக்கு நம்ம எல்லாரும் பேசுறோம், கட்டமைப்பை வலுப்படுத்தணும். நான் கட்சியில் இருபத்தெட்டு வருஷமா இருக்கேன். இருபத்தெட்டு வருஷமா நான் இதை கேட்டுக்கிட்டு இருக்கேன், கட்சியை கட்டமைக்கணும், கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஆனால் ஒவ்வொரு முறையும் நமது வாக்கு சதவீதம் ஏறுகிறது, இறங்குகிறது, அந்த சூழல் தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சின்ன கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு வந்து ஒரு கட்சிக்கு நூ பல்லாண்டு காலத்திற்கு ஒரு லாயலாக இருந்த ஒரு ஓட் பேங்க் குறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து எனக்கு நாற்பத்தெட்டு வயசு, மேபி ஒரு நாற்பது வயசு வரைக்கும் தான் ஒரு கட்சிக்கு ரொம்ப உயிரை கொடுத்து லாயலாக இருக்கிற ஒரு வாக்கு வங்கி இருக்குது. இன்னைக்கு தமிழகத்தில் யாரெல்லாம் நாற்பது வயதுக்கு கீழே இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஃப்ளோட்டிங் ஓட்டாக தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். அதை வந்து காங்கிரஸ் கட்சி கவனத்தில் எடுத்துக்கணும்.